ஒரு காலை எடுத்து பேச வேண்டியதானே அவர்கிட்ட, நான் போய் விளக்கம் கொடுக்கலாம்ல. இவர் முழுக்க முழுக்க இவர் சந்திக்கலைன்றது அவங்க அந்த குரல் பதிவு நீங்க கேட்டீங்கன்னாவே தெரியும். அது நம்ம சொன்னா கூட இவர் இவங்க இருந்தவங்களை மாத்தி சொல்றாங்க பாரு. அங்க தலைவரோட பாதுகாப்பு அணியில இருந்தவங்க யாரு, முன்னாள் தலைவர் கூட இருந்தது. அது ஜீரோ ஃபைவ்ன்றது அந்த அணிக்கு அவர் தான் தலைவர்,
ஓ
அந்த அவர் அவர் தளபதி அப்படின்னு அப்படியா வந்தவர்கிட்டயே நீங்க பேசுறதுக்கு இவர் இல்லைன்னா என்னன்னா இவரோட குட்டு வெளிப்பட்டுரும்ன்றது.
ஓ
வந்து உங்களுக்கு கணக்க பாயிண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அடுத்த முறை கதைக்கும் போதெல்லாம் ஒரு தளபதி ஒரு தளபதி வந்து ஜெனிவாவில் நிற்கிறார், தெளிவாக சொல்கிறார், seeman வந்து எங்களை தேசத்தில் சந்திக்கையில் மற்ற இது சூசைனோட குரல் இல்லையென்று தெளிவாக சொல்கிறார். அதோட பகிரங்க அழைப்பும் விடு விடுத்திருக்கிறார். நவம்பர் மாதம் வரையும் வந்து அவர் அங்கே நிற்பார். அதுக்குள்ளே வந்து வந்து சந்தியுங்க கொண்டு அவர் வந்து போய் ச- இதண்டு நிறுவிங்க, உங்கள்கிட்ட உண்மை இருந்தால் அதை வந்து அங்கே அந்த ஐநாவில் வச்சு நிறுவிங்க கொண்டு.
அவர் தலைவரை போய் சந்திச்சு அப்படின்றது தலைவரை சந்திச்சது இல்லை. நான் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் சந்திச்சிருப்பாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அவங்க அவங்க கூட பேசுமா அவங்க கூட இருந்தவங்க தானே சொல்லணும். இப்ப என்னை பத்தினா என் கூட இருந்தவங்களுக்கு தானே தெரியும். அவங்க நூறு சதவீதம் இவர் சந்திக்கவே இல்லை. இன்னைக்கு நான் ஜெனிவால தான் இருக்கேன், இவர் வேணும்னா அங்க வந்து விளக்கத்தை விளக்கத்தை கொடுக்க சொல்லி.
பெரும்பாலான ஈழத்தமிழர்கள் வந்து அதை ஆதரித்து கொண்டு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கணும். அப்போ இந்த அர்ச்சுனா போன்ற ஆட்கள் என்ன செய்யணும்டா, அர்ச்சுனா இவ இவங்கள் எல்லாம் வந்தா ஒரு புது இதை கிளப்பி விடுவாங்க. அப்போ இப்படி தான் தேவையில்லாத ஒரு பிரச்சனை கூட, சீமாண்ட பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை எல்லாருக்கும் பேசுகிற மாதிரி ஊடகத்தில் இவனை கொண்டு வருவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த ஊடகத்தில் இருக்கிற பைத்தியங்கள் கொஞ்சம் இருக்குத்தானே. அவன் அவனெல்லாம் எங்கட இனத்தை வித்து பிழைக்கிறவன், வித்து வயிறு கழுவுறவன், அவனோட குடும்பமே உருப்படாது, அவனுடைய வம்சமே உருப்படாதுன்றதுக்கு நாங்கள் நாங்கள் சத்தியமாக சொல்லுவோம் என்னவென்றால் எங்களோட மாவீரர் ஆத்மா இவங்களெல்லாம் அழிச்சே தீரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி, இன்றைய திமுக பொறுப்பாளர் திரு Venghai Prabhakaran அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
சமீபத்துல ஒரு ஆடியோ ஒண்ணு நமக்கு பிரத்யேகமா அனுப்பிச்சிருக்கீங்க. அநேகமாக நம்ம தான் அந்த ஆடியோ முதல் வெளியிட போறோம்னு நினைக்கிறேன். ஆஹ் இலங்கை சாமன் சார்ந்த ஒரு ஆடியோ, அது தேர்தல் களம் சார்ந்த ஒரு ஆடியோ இருக்கிறது.
ம்.
குறிப்பாக தளபதியாக இருந்த ஒரு முக்கியமான பொறுப்பாளர் பேசுறாரு. அவர் அர்ஜுன் குக்கிக்குமார் அப்படிங்கிற ஆடியோலாம் வருது. அதுல முக்கியமா seeman போன்ற ஒரு ஆளிடம் சேர்ந்து கொண்டு அவர் தான் நாசம் செய்கிறார், seeman இந்த மாதிரியான ஆட்டங்கள் பொய் பித்தலாட்டம் பேசுறதெல்லாம் seeman வயாரா சார்ந்தவர்கள் தான்ற மாதிரி அந்த ஆடியோல வருது. என்ன நடக்குது, அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், அது என்னன்னா தோழர், அவர் அண்ணன் போய் அவர் பார்த்ததுன்னு சொல்றது அங்க போனது உண்மை. ஆனா தலைவரை சந்திக்கலைன்றாங்க அவங்க. அங்க கூட இருந்தவர் நாங்க அங்க தலைவர் கூட.
இல்ல, அதுதான் ஆச்சரியமா இருக்கு.
நீங்க சொல்றது அந்த ஆடியோல அந்த புகைப்படமா இருக்குல்ல.
அந்த படம் புகைப்படம் எல்லாமே ஒரு அத அந்த புகைப்படம் எல்லாமே வந்து ஸ்டூடியோல கொடுத்து இவங்களே மா பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த படம் அவர் சந்திக்கவே இல்லை, தலைவர் கூட தான் நாங்க இருந்தோம். இவர் சொல்றது முழுக்க முழுக்க போய். அதே மாதிரி சூச ஒரு குரல் பதிவு வந்திருக்கும், seeman சார்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், உங்க பேரெல்லாம் சொல்லி. அப்படின்ற போது சூசை என்ன அவர் சொல்லவே இல்லை.
ஆமா.
அந்த கட்டத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே அவரு பெரிய ஒரு விதத்துல வந்து அந்த குரல் பதிவு உங்களுக்கு கேட்டா தெரியும், நிறைய அவர் அடியாய் காயப்பட்டு பேசுற அளவுக்குலாம் இல்லை. இவங்க சும்மா வந்து அவர் சொன்னதா சொல்லி இவங்க அந்த டயத்துல இங்க உள்ள ஆளுகளை ஏமாத்தரம்ன்றக்காண்டி சூசை அண்ணன் தான் சொன்னாரு, அவர் தலைவரை போய் சந்திச்சிருவா அப்படின்றது. தலைவரை சந்திச்சது இல்லை, நான் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் சந்திச்சிருப்பாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அவங்க அவங்க கூட பேசுமா அவங்க கூட இருந்தவங்க தானே சொல்லணும். இப்ப என்னை பத்தி என் கூட இருந்தவங்களுக்கு தானே தெரியும்.
ம்.
அவங்க நூறு சதவீதம் இவர் சந்திக்கவே இல்லை. இன்னைக்கு நான் ஜெனிவால தான் இருக்கேன், இவர் வேணும்னா அங்க வந்து விளக்கத்தை விளக்கத்தை கொடுக்க சொல்லி இவர் அழைப்பு எடுத்தாலுமே இவர் போனை கட் பண்ணி விட்டுறாராம் seeman அண்ணன். அப்ப அதுலவே தெரிஞ்சுக்கலாம்ல அவரு உங்கள்கிட்ட எதுக்குடா நான் பேசணும் அப்படின்ட்டு.
ஓ
யாரு முன்னாள் தலைவர் கூட இருந்தது அது ஜீரோ ஃபைவ்ன்றது அந்த அன்னைக்கு அவர் தான் தலைவர்,
ஓ
அந்த அவர் அவர் தளபதி அப்படின்னு அப்படியே வந்தவர்கிட்டயே நீங்க பேசுறதுக்கு இவர் இல்லைன்னா என்னன்னா இவரோட குட்டு வெளிப்பட்டுரும்ன்றது இவர் ஜோல இவர் பேசும் போதே தெரியும்.
ஓ
நீங்க பொதுவாகவே சமய காலம் பார்த்திருப்பீங்க, எல்லாமே அந்த போர்க்கள அங்க உள்ள இதுல பத்தி பேசாம அங்க வந்து இவர் என்ன எத்தனை ட்ரிப் இந்த சட்னி அதை இதை இதை தொட்டு சட்னியை தொட்டாரு, இந்த கூட்டை எத்தனை ட்ரிப் தொட்டினாரு, ஆஹ் இட்லி கறி சாப்பிட்டாரு, ஆமா கறி, இப்படிதான் இருக்கும். யாராவது அங்க போர் நடந்துக்கிட்டு இவர் சொல்ற இவரே சொல்றாரு, நான் போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே போனேன், கொஞ்ச நாளே அந்த டயத்துல போர் நடந்துகிட்டு இருந்துச்சு, என்னோட உயிருக்கே பாதுகாப்பு இல்லாம போனேன்றாரு. அப்படி போன டயத்துல அங்க உள்ள வந்து இவர் என்ன சாப்பிடுறாங்க, என்ன தொட்டுக்கிட்டாரு, இந்த கூட்டம் எத்தனை ட்ரிப் தொட்டாரு அப்படின்றத குறிப்பிடுப்பாங்களா யாராவது? இவர் முழுக்க முழுக்க பொய் தோழர் பேசுறது. நீ அப்படின்னா அவர்கிட்ட நீங்க இப்ப இப்ப ஜெனிவால தானே இருக்காரு, நீங்க போய் போய் போக வேண்டியதானே, நீங்க போய் பேச வேண்டியதானே, இல்லைன்னா அவர்கிட்ட ஒரு ஒரு காலை எடுத்து பேச வேண்டியதானே, அவர்கிட்ட நான் போய் விளக்கம் கொடுக்கலாம்ல. இவர் முழுக்க முழுக்க இவர் சந்திக்கலைன்றது அவங்க அந்த குரல் பதிவு நீங்க கேட்டீங்கன்னாவே தெரியும். அது நம்ம சொன்னா கூட இவர் இவங்க இருந்தவங்களை மாத்தி சொல்றாங்க பாரு. அங்க தலைவரோட பாதுகாப்பு அணியில இருந்தவங்க கடைசி கட்ட வர தலைவர் இருந்து கடைசி ரெண்டாயிரத்தி பதினாலு வரை சிறைக்குள்ள இருந்து வெளியே வந்தவங்க. இன்னைக்கு ஒரு ஒருத்தர் ஜெனிவாக்கு கூட்டிட்டு போய் அங்க உண்மையில கேட்டறிகிறாங்கன்னா அவரோட இதை தெரியும். நான் முன்னாடியே அவர், ஏன்னா நாங்களாம் எங்களை பொறுத்தவரை தலைவர் பிரபாகரன் எங்கூட உயிரோட இருக்காருன்னு சொல்லும் போது அவராத்தே அவரை சுட்டுக்கிட்டாருன்றதை இவங்க சொ சொன்னவங்க தான். அப்படி அப்பதான் எனக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும், ஓ தலைவர் ஒண்ணு இல்ல, தலைவர் இல்லைன்ற ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவர் நிறைய கதையா அள்ளி விடுறாரு. இங்க உள்ள மத்தியில எனக்கு தலைவர் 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 இருந்திருந்தாருன்னா அவர் இது பேசவே மாட்டார்ல. அவர் ஒரு முழுக்க முழுக்க பிராடு தோழர்.
இல்ல இப்ப நான் என்னன்னா அந்த ஆடியோல சொல்றாங்கல்ல, அந்த அர்ஜுனுங்கிறவர் யாரு, அந்த கொக்கு குமாருங்கிற யாரு, அந்த ஆடியோக்கு சொந்தமானவர் யாரு, அதுல என்ன குறிப்பிடப்படுது?
என்ன குறிப்பிடப்பட்டதுன்னா இவர் பொய்ன்றதை சொல்றாங்க. அவங்க எல்லாம் இங்க இருந்து கூட இருந்தவங்க, அது அவ அவ கூட இவங்களுக்கெல்லாம் ஆள் வச்சு இவங்களெல்லாம் படி மாஃபியா மாதிரி பண்ணுதேன், இந்த சூசை என்ன பேசின குரல் பதிவு மாதிரி பேசுறது, ஒரு புகைப்படம் எடுத்தது, இவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க எல்லாம் பிராடுன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
அவங்க பொய், இவங்க சொல்ற இவங்க சொல்றது பொய்ன்றது இருக்கிறா. நேரா வாங்க ஜெனிவால வரிசையா, இப்ப ஜெனிவால பதினோரு மாசமா ஜெனிவால தான் இருக்காரு. இவர் சரியான ஆளா இருந்தா இதை போக வேண்டியதானே, இல்லை அழைப்படுத்தி பேச வேண்டியதானே? நான் தலைவரை சந்திச்சேன், நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்க வேண்டியதானே? இப்ப நான் என் கூடயே ஒருத்தர் இருக்காருன்னா, நான் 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 இன்னைக்கு இல்லைனாலும் என் கூட இருக்கவனுக்கு தெரியும்ல எப்ப இவர் சந்திச்சாலும் இல்லையான்றது சொல்ல வேண்டியதானே? அவரோட அழைப்பை எதுக்கு அவர் கட் பண்றாரு அவரு? ஐயா அவரோட அழைப்பு சீமான நம்பர் அவர்கிட்ட இல்லாம ஐயா நெடுமாறாண்ட நம்பர் வாங்கி தான் அவர் அழைப்பு எடுத்திருக்காரு. இவர் இந்த கேள்வியெல்லாம் கேட்ட ஒரு பாடு நான் உங்களோட கோட்டையில சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு டக்குன்னு கட் பண்ணிட்டாரு.
ஓ.
இவர் யார்கிட்டயா இருந்தாலும் பேசுவாரு, ஆனா அவர் கட் பண்ணி வராண்டா அது ஒரு உண்மை தெரிஞ்சு போயிருன்றதுனாலதான். அதுல நீங்க கேட்டீங்கன்னாவே தெரியும்.
அந்த கால இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆடியோல வருது, அவர் வந்து பிரபாகரன் சந்திக்கவில்லை, அது பொய், நாங்க தான் கூட இருந்தோன்ற மாதிரி அந்த ஒரு ஈழத்தமிழர் பேசுறாரு. ஓகே. ஆனாலும் அந்த காலத்துல ஏஐ தொழில்நுட்பம் கிடையாது, போட்டோஷாப் கூட அந்த அளவுக்கு வளர்ந்துச்சான்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த புகைப்பட ஆதாரம் இருக்கு இல்லையா, அந்த ஆடியோ ஒன்ன மட்டும் நம்பி வந்து seeman வந்து பிரபாகரன் சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா என்ன?
அந்த புகைப்படம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த உயரத்தெல்லாம் பாருங்க, அண்ணன் திருமாவளவன் எல்லாம் சந்திச்சிருப்பாரு, வையா வைகோ எல்லாம் சந்திச்சிருப்பாரு. அண்ணன் திருமாவளவன் கூட இருக்கும் போதெல்லாம் அந்த உயர தலைவரோட உயரம் எல்லாமே தெரியும், அவரோட பக்கத்துல நிக்கிறது எல்லாமே பண்ணணும்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நமக்கு அதை பத்தி தெரியாது இல்லைங்கய்யா. அவங்க கூட இருந்தவங்க சொல்றதுன்றதுனால நம்ம இங்க நடக்கிறத வச்சு சொல்றோம். நம்ம நம்ம போய் பார்க்கல, நம்ம தலைவர் பார்க்கல, அவரை புத்தகங்கள்ல படிச்சதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க கூட இருக்க தளபதிகள் சொல்லும் போது நீ அவங்ககிட்ட ஒரு பேசினாதானே தெரியும். இவர் ஆனா இங்க பேசும்போது செயல்படும் போது இவர் எல்லாமே இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த கட்சி வச்சு நடத்துறாருல, என்ன பண்றாரு இங்க? ஈழ மக்களுக்காக இறந்த பணத்தை வச்சு ஆரம்பிச்ச கட்சின்றாருல, இவர் சரியா இருக்காரா? அந்த இதுல இருக்காரா? ஏதாச்சும் இங்க இருக்க முகாம்களுக்கு இங்க உள்ள ஈழத்தமிழர்களுக்கு எதையாவது செஞ்சிருக்காரா? ஏதாவது துரும்பா கிள்ளி போட்டிருக்காரா? இப்ப நேத்து கூட பாக்குறேன், நாலாம் தேதி வாக்குல துளி திட்டத்துக்குன்னு சொல்லி ஒரு பத்து பேரை போட்டு இவங்களுக்கெல்லாம் நீங்க ஒத்துழைப்பு அளிக்கணும்.
ஆமா ஆமா இல்ல
என்ன பண்ணுவாங்க அந்த பத்து பேரு? இந்த பத்து பேர் என்ன பண்ணுவாங்க?
ஈழத்தை சொல்லித்தானே ஆரம்பிச்சார்.
இன்னும் எல்லாரும் வரிசையா இங்க உள்ள மாவட்ட செயலர் தொகுதி செயலாளர்கள் அடிச்சு எங்களுக்கு காசு அனுப்புங்க. என்ன பாருங்க, காசு இல்லைன்னு கட்சிக்கு காசு இல்லைன்றாங்க. இப்ப ஊடால கூட ஒருத்தர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காப்புல, எங்க அண்ணன் வந்து அவங்க அத்தாச்சி வீட்டு காசு வாடகை லாட்ஜ் இதெல்லாம் வருது, அதை வச்சுட்டே ரெண்டு லட்ச ரூபா வாடகை கட்டுறாரு, மற்றது தம்பியில படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே அதை அப்படின்றாரு. நீங்க இவ்வளவு இவர் பார்த்து குறைஞ்சபட்சம் அந்த ரெண்டரை லட்சம் வாடகை, அந்த தர வாடகைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மூணு லட்சம் ரூபா, வருஷத்துக்கு அந்த முப்பது லட்ச ரூபா கட்டி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு அப்படின்ற போது ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இவர் கணக்கு சொல்றாரு. பத்து லட்ச ரூபா அவங்கள்ட்ட வாரதுன்னா பத்து லட்ச ரூபா என்னாச்சு? ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் பத்து லட்ச ரூபா. குறைஞ்சபட்சம் இன்னொரு ஒரு நூறு பேராவது நூறு பேர் கொடுத்தா என்னாச்சு அப்படின்ற போது ஆயிரம் பேராவது கொடுக்கணும். ஆயிரம் பேர்கிட்ட நீங்க வாங்கி நீங்க சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட அந்த பத்து லட்சத்தை செலவு குறைச்சிக்குங்க. உங்க மேல கொண்டு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க, என் மேல இப்ப கட்சியில இருக்க மேல வாக்கு கொடுத்திருந்தேன், மேடையில பேசும்போது சொல்லியிருந்தேன், சாதியை சொல்லி சேர்க்க மாட்டேன், அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பேன்னு.
கேட்டு கேட்டு
இன்னைக்கு நான் படிக்க வைக்கிறேன் இல்ல, அது மாதிரி நீங்க அரசு இதுல நீங்க எதுக்கு ஒரு துளி தட்ட ஒரு கட்சிக்கார தொண்டர்கிட்ட நீங்க ஆயிரம் ஆயிரமா வாங்கி அவ்வளவு பெரிய அமெரிக்கா பள்ளிக்கூட பள்ளிக்கூடமா என்ன சொல்றாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணுமா? இது தேவையா? ஏன் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகையில உங்களால இருக்க முடியாதா?
நீங்க தான் சொல்றீங்களே மாமா எதுக்கு நிறைய இருக்குன்னு, சொத்து பத்து நிறைய இருக்குன்னா அதுல ஒண்ணு வித்துட்டு வீடை கட்ட வேண்டியதானே. ஏன்னா வீட்டை கட்டினா வருமானம் நின்று போயிடும். அன்னை வாடகைக்கு இருந்து இருக்குன்னு நினைச்சாதே மாசம் மாசம் கொடுப்பாங்க.
அவர்கிட்ட பணம் இல்லாதனாலதானே துளி திட்டம்ன்ற ஆரம்பிச்சிருக்காரு. துளி திட்டங்கிறதுல போன் நம்பர்ல போட்டிருக்காங்க. இனியாவது முறையாக வர சொல்ல கணக்கு கணக்கு காமிக்கப்படுமா? ஈழத்துக்காகத்தானே சொல்றாரு. இப்பயும் அவர் பிச்சை எடுக்கிறதுக்கான உதாரணம் தானே இந்த ஒரு நபருக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டங்கிறது துளி திட்டம். அந்த துளி திட்டத்துல இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அதுல?
துள்ளி திட்டம்ன்ற அதுல நீங்க பா படிச்சு பாத்தீங்கன்னா போதும். அந்த அந்த அவரோட அறிக்கையில படிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒரு திருவள்ளுவரை போட்டுதான் இருக்காரு சேமிப்புன்றது. அவன் வீட்டுக்கு சேமிச்சா பரவாயில்ல, உங்களுக்கு கொடுத்து நீங்க சேமிச்சு வைக்க போறீங்களா? இந்த கட்சிக்கு சேமிச்சு என்ன வேற யார் பொருளாளர், யார் வரவு செலவு பண்றது? நீங்க ரெண்டு லட்ச ரூபா வாடகை கொடுத்தா அதே இருநூத்தி ஐம்பது பேர் காசு இல்ல. நீங்க அதை கொஞ்சம் கம்மியாக்கிட்டே இருநூறு பேர்ல காசே வாங்க தேவையில்லை. நான் அதுக்கான சொல்ல வரேன். இந்த வாடகை இருக்கும் உங்களுக்கு வருமானம் இருக்குன்றீல்ல, என் மனைவியோட சொத்து பத்தெல்லாம் இருக்குன்றீல்ல, தேர்தல் டயத்துல நீங்க எவ்வளவு வருமானம் கொடுத்துருக்கீங்க? வருடத்துக்கு ஆறு லட்ச ரூபா தானே கொடுத்துருக்கீங்க. நீங்க மாசமே ஆறு லட்ச ரூபாய்க்கு மேல செலவழிக்கிறீங்களே, வீட்டு வாடகையே ரெண்டு லட்ச ரூபான்னா என்ன ஆகுது? பத்து பேர் வேலைக்கு வச்சிருக்கோம்னு சொல்லி உங்க கட்சிக்குள்ள இருந்தோ சொல்றாங்க. இப்ப இப்ப சமயத்துல நடந்த பொதுக்குழுல அவர் என்ன பேசியிருக்காரு? அண்ணன் சாப்பிடும் போது யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, இதா ஒரு பொதுக்குழு இதுவா? அடுத்த கட்டத்துக்கு என்ன போகணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்யணும்ன்றதை விட்டுவிட்டு அவர் என்ன சொல்றாரு? நீங்க அப்ப அண்ணனோட இதுத்தை பொதுக்குழு பொதுக்குழுன்ற ஒண்ணு நடக்கவே நடக்காது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நாங்க இருக்கும்போது கையெழுத்து வாங்கிடுவாங்க. இவரா ஒரு மேடை கூட்டத்துல நடக்கிற மாதிரியே ஒரு நாலு பேர் பேசுவாங்க, அஞ்சாறு நாள் அவர் பேசி முடிச்சிருவாரு. இவ்வளவுதான். இதே பொதுக்குழு. இதே மத்த கட்சியில எப்படியா இருப்பாங்க? என்னமா ஒரு மாவட்ட செயலாளர் கலந்தாய்வு கூட்டத்திலேயே போட்டு கேட்பாங்கல்ல அடுத்த கட்டம். இவர் அப்பெல்லாம் இருக்காது. முழுக்க முழுக்க அது seeman seeman ரசிகர் மன்றம் தான் அது. அவர் seeman கம்பெனின்னு மாத்திக்கலாம்.
ஓகே ஓகே குரல் பதிவை வெளியிட்டிருக்கீங்க. அந்த குரல் பதிவு ஆதாரமானதா? இதை நம்ம ஊடகம் மூலமா வெளியிட போறோம். இந்த குரல் பதிவை வெளியிடுவதன் மூலமாக வேற யாருக்கும் பிரச்சனை இல்லையா? ஏன்னா வரக்கூடிய ஆதாரத்தை மக்களிடம் போட்டு காண்பது என்பது ஊடக அறம். அதை நிலைநாட்டலாமா? இந்த குரல் பதிவு பற்றி இறுதியா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஐயா என்னங்க, ஏன்னா இது வந்து இப்ப அவர் ஜெனிவால தான் இருக்காரு அண்ணன் கதிரண்ணு. நீங்க கதிரண்ணன்ட்ட பேசுறாங்க தெரியும், கதிரண்ணன் அவருக்கு தெரியும்ல. இப்ப கதிரண்ணன் அவருக்கு அழைச்சிருக்காருல. இப்ப இவங்களுக்குள்ள அங்கே ஜெனிவால இருக்காங்க இருப்பாங்கல்ல, கதிரண்ணன் யாரும் தெரியாதா? இப்ப நீங்க நீங்க போடுற குரல் பதிவு கர்ண கத கதிரண்ணனோட குரல் பதிவு தானே. அப்படிமா அவர்கிட்ட பேசிட்டீங்கன்னாவே நீங்க விளக்கம் கொடுங்க.
சரி சரி.
விளக்கம் கொடுத்து நீங்க உண்மையா சொன்னா நாங்க உண்மையை என்னதான் ஒத்துக்கிறோம்.
ம்
அவர்கிட்ட நீங்க பேசவே மாட்டீங்களா?
ம்
ஏன் பேச அதுலயே பொய்ன்னு தெரியுதுல. நான் பார்க்கல, அவர் பார்த்தோம்னு சொல்றாருல. அவர்கிட்ட நீங்க நிறுவீங்க, நான் தலைவர் சந்திச்சேன்னு சொல்லுங்க.
ம்
தலைவர் சந்திச்சேன். இவர் இவர் சொல்றதை பார்த்தா தலைவர் அந்த சண்டை நடக்கிற இடத்துல போய் தலைவர் துப்பாக்கியை கொடுத்து எனக்கு சொல்றதுக்கு பயிற்சி கொடுத்தோம்ன்றாரு. இதெல்லாம் முழு இவர் சொல்றது எல்லாமே கதைகளாக கட்டி விடுறாரு.
ம்
இவர் திரைப்பட இயக்குநர்ன்றதுனால எல்லாரும் த திரையில நடிப்பாங்க, இவர் மேடையில் நடிச்சுட்டாரு, நாங்க நம்பி ஏமாந்தோம். இன்னைக்கு சொல்றவங்கள என்ன சொல்றாங்க, நிறைய பேர் இவங்க நம்பி என்னத்தை ஏமாந்தாங்க ஏமாந்தாங்கன்னா அதுல கஷ்டப்பட்டு ஒரு மேடையில உட்கார்ந்து பேசிட்டு போறவங்களுக்கு தெரியாது பேச்சாளரா. அந்த கட்டமைக்கிறான் பாருங்க, ஒரு மாவட்ட செயலாளர் தொகுதி செயலாளருக்கு தான் அவன் அந்த கூட்டத்தை கூட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் ஒரு நூறு இருநூறு பேருக்கு போன் பண்ணாதான் ஐம்பது பேரே வரும். இன்னைக்கே அந்த நிலைமை தான். ஐம்பது பேருக்கு போன் பண்ணா ஐம்பது பேர் வராது.
ஏன்னா எல்லாம் அன்னன்னைக்கு வேலைக்கு போறவங்க தான். அப்படியா கொண்டவங்கிட்ட நீங்க காசை வாங்கி அப்படியா கொண்டவங்க உழைப்ப சுரண்டி அவன் ஒரு நாளைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வரானா அவனோட வேலை அன்னைக்கு வேலைக்கு போகாம தான் வந்து அவன் நைட்டு வந்து நைட்டு முடிச்சு சோறு ஒட்டி ஒட்டி சாயந்தரம் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும். ஒரு கூட்டம் போடுறாருந்தா கூட முதல் ரெண்டு நாளுக்கு முழிச்சு தூக்கம் முழிச்சு அந்த பதகையெல்லாம் வடிவமைச்சு கூட்டத்துக்கு பண்ணணும். இவர் வந்து சொகுசா வந்து மேடையில பதினாலு சொகுசான அறையில வந்துட்டு நல்லா சாப்பிட்டு அவர் போயிடுவாரு. இப்ப கடைசி விலகுன கூட என்ன சொல்றாங்க, எப்படி கூட்டம் நடத்தினேன்னு கூட கேட்க மாட்டாரு. என்னடா பண்ணிய காசு இப்ப பத்து பத்துச்சா என்ன பண்ணியன்னு கூட கேட்க மாட்டாரு. அது தேவையும் உள்ளவர். இப்ப எனக்கு துணி திட்டத்தோட அனுப்புனது யாரு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அங்குள்ள மாவட்ட செயலாளர் தான் அனுப்புதுங்க. மூணு மாவட்ட செயலாளர் அனுப்பியிருக்காங்க. கட்சிக்குள்ள இருக்கவங்களே நீங்க பொது வெளியில பேசுறியே, எங்களால பேச முடியல, நான் உங்களை பேரை சொல்ல விரும்பல, கட்சிக்குள்ளதான் இருக்கா அவங்க.
ம்.
ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க வெளியே போயிட்டா எங்களுக்கு தான் தெரியும், குடும்பத்தோட பயணிச்சுட்டோம், இந்த கட்சிக்கு நிறைய இருந்துட்டு வெளியே போனா திட்டுவாங்க, அது எங்களால சரி வராது, என்னவோ இந்த கட்சிக்குள்ள இருந்துட்டு நாங்க அப்படியே இருந்துட்டோம்.
ஓ.
இனிமே நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்னுமே நாங்க நிறைய பொருளாதாரத்தை இழந்துடக்கூடாது. இன்னைக்கு இந்த கட்சியில இருக்கிறவங்க அப்ப நிலையில பாருங்க, எதிர்காலத்துல அவங்க கட்டத்துக்கு மேல பயணிக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல பயணிக்க முடியாது. இவங்க இன்னைக்கு விளையாடும் நினைக்கிறது இல்ல. அந்த கட்சியை விட்டு இவருடைய இவர் சொல்றாங்கல்ல சமயத்துல இப்ப கல்யாண சுந்தரம் கூட ஒரு அண்ணன் பேட்டியில சொல்லியிருந்தார் ஊடகங்கள்ல, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். என்னன்னா அண்ணனுக்கு பேசின குரல் பதிவு அது அவருக்கு பேசுனது இன்னொருத்தர் அனுப்பி விடுறாரு அவருக்கு. அது எப்படி வரும்? ஒண்ணு நான் இப்ப எனக்கு நானும் அண்ணன் பேசிக்கிறேன்னா நான் ஒண்ணு அனுப்பணும், என்னைய பத்தி நான் அனுப்ப மாட்டேன். அப்ப அவர் இவருக்கு பேசுறது எதுக்கு இவர் ரெண்டாவது இடத்துல அனுப்புறாரு? இவருக்கு அப்பையில இருந்தே ஒரு குணம் இருக்கு. இவருக்கு யாரா இப்போ இவர் சரியில்லைன்னு ஒருத்தர் குரல் பதிவு போடுறாங்கன்னா யார சரியில்லைன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கே திருப்பி அனுப்பி விட்டுருவாரு. இது எந்த கட்சியுமே செய்யாது. அட கூப்பிட்டு ஒரு தப்புன்னா கூப்பிட்டு உட்கார்ந்து இந்த தப்பை திருத்துங்கன்னு சொல்லி சொல்லணும்ல. இவன் அந்த அதே என்ன பேசி குரல் பதிவு போடுறாங்களோ இந்த பாடுறா உன்னைய பத்தி அவன் இப்படி பேசியிருக்காண்டா சொல்லி அவருக்கே குரல் பதிவு அனுப்புறது. அப்படி அனுப்பி விட்டவங்களே இன்னைக்கு நிறைய பேர் கட்சிக்குள்ள இல்ல.
ஓ.
அப்படி வெளியாட்டு நினைப்பாங்க, அண்ணன் கூட இருக்கால் சரியில்லை, அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அண்ணன் சரியான ஆளு, இந்த கருத்துல சொல்லுவாங்க, அண்ணன் சரியான கூட இருக்கால் சரியில்லை. அப்படிலாம் இல்ல, இவர் சரியா இருந்தா இவர் கூட இருக்கால் சரியா இருக்கும். தலைவர் பிரபாகரன் சரியா இருந்ததுனாலதான் அன்னைக்கு எண்ணற்ற தளபதிகளோ அன்னைக்கு மாவீரர்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கரும்புலி எல்லாம் உயிரை கொடுத்தாங்க. இவருக்காண்டி இப்ப இருக்க ஆளுகளை யாராவது சொல்லுங்க.
ஓ.
ஆனா பழைய ஆளுகள் நாம் தமிழர் கட்சியில இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட அந்த அளவுக்கு ஒரு அவர் இவர் இங்க உள்ள தலைவராத்தை நினைச்சோம். தலைவரை நாங்கெல்லாம் பார்த்தது இல்ல, சீமான தலைவருக்கு ஈராத நினைச்சோம். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப இன்னைக்கு பார்க்கும்போது சிரிக்கிற மாதிரி இருக்கு. எப்படியா கொண்டு வர போய் ஒரு எப்படி சொல்றது மேடை நடிகரை போய் நம்ம நம்ப நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்றது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஓகே, இந்த குரல் பதிவும் முதல் முறையா வந்திருக்கு. இந்த குரல் பதிவும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். சில சம்பவங்கள் seeman குறித்து பல்வேறு விஷயம் வெளிவந்தா கூட ஆட்கள் மட்டும் வெளியே வரல, இன்னும் ஆடியோக்கள் தொடர்ந்து வந்து விடுன. குறிப்பா ஈழத்தை வச்சு முழுக்க முழுக்க அரசியல் பேசி வந்த seeman இதன் மூலம் என்ன செய்ய போறது, என்ன செய்ய என்ன நடக்கும்னு தெரியல. இதையும் மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்கலை நேரம் ஒதுக்கிற மகிழ்ச்சி.
நன்றிங்க.